போஸ் ரோடு பிராட்வே மார்க்கெட்டு பாருங்கள், எல்லோரும் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ரொம்பவுமே பிஸியாகவே இருக்குது. இங்கே ரொம்ப பிஸியாகவே இருக்குதுங்க. பார்த்தோம் ஃபுல்லாகவே ரஷ்ஷாக இருக்காங்க. நிறைய வியாபாரம் நல்லா ஓடுதுங்க. எல்லா கடையிலும் எல்லா பொருளும் இருக்குதுங்க. இங்கே வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா வியாபாரமும் எல்லா பொருளும் இருக்குதுங்க. என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். பிராட்வேயில் மொத்தம் ஹோல்சேல் ரேட்டில் விற்கிறாங்க எல்லாமே. ஆமாம் நேயர்களே, சாமிக்கு உள்ள பொருள் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்பாங்க. பூஜை சாமிக்கு பூஜை பொருள்லாம் இங்கே இருக்கும், வந்து வாங்கிக்கலாம். தேவையான அத்தனை பொருளும் இங்கே இருக்குது. எல்லாமே எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். NS போஸ் ரோடு பாருங்கள், எல்லா ஜனங்கள் எல்லாம் வந்து போயின்னு வந்துன்னு இருக்கிறாங்க எல்லோரும். துணி கடை எல்லாமே இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. இது என்ன ட்ரெஸ்ஸு? லேடிஸு ட்ரெஸ்ஸா?
Ladies tops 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 top.
என்னென்ன இருக்குது? Socks, tops,
Carry bag அங்கே சாப்பாடு டப்பா இருக்குது அங்கே.
tops, top. எவ்வளோ என்ன விலை?
இதெல்லாம் 300, 350.
ஆ காட்டுங்க, ஒன்று பிரித்து காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கலர் பிரித்து காட்டுங்க. ஓகே, எவ்வளோ இது?
இது உங்களுக்கு 330 வரும்.
ஆ 320 ரூபா.
330, 320, 330. ஒவ்வொரு
350 ரூபா, 300 ரூபா மேலே எல்லாமே இருக்குது ட்ரெஸ்ஸு.
200 ரூபாயில இருக்குது.
ஆ சரி சரி, ஓ 200 ருபீஸ்லேயும் இருக்குது.
200 ரூபாயில இருக்குது.
ஓகே, அங்கே பாருங்கள், எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது, வந்து வாங்கிங்க. ஓகே, இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கு உண்டான மிக்சர்லாம் இருக்குது. நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டு எல்லாமே. ஹேண்ட்பேக்லாம் இருக்குது. லேடிஸ் ஹேண்ட்பேக்கு அதெல்லாம் கம்மியாக விற்கிறாங்க. லேடிஸ் பேக்கெலாம், லாக்கு, செப்பல் கடையெல்லாம் இருக்குது. லேடிஸ் உண்டான எல்லாமே அணிகளெல்லாம் எல்லாம் வச்சுருக்காங்க. வளையல், செயின், கவரிங் செயின் எல்லாமே வச்சுருக்காங்க.
சிவா
இல்லை இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே சாமி எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே எல்லா சாமியும் இருக்குது.
குங்குமபரணி இருக்குது, குங்குமபரணி பிளாஸ்டிக் ஐட்டம்.
ஆ ஆ சரி சரி சரி, ஓகே. ஹாட் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க. ஓகே, பேக்கெல்லாம் என்ன விலை? பேக்கெல்லாம் என்ன விலை?
பேக்கு ஒன்று ஒரு ரேட்டு சார்.
ஆ என்ன ரேட்லேருந்து ஆரம்பிக்குது?
200லேருந்து ஆரம்பிக்குது.
200லேருந்து பேக் ஆரம்பிக்குது. 200 ருபீஸ். இது எவ்வளோ சார் பேக் இது?
அது 250, 200 வரும்.
ஆ
250 சொல்லி 200 வரும்.
250 இல்லை 300 ருபீஸ்.
200, 350 பேக் விற்கிறாங்க. இங்கே பாருங்கள்,
அப்புறம் இதெல்லாம் அங்கே இது இருக்கு பாருண்ணா.
நம்ம பார்க்குறதெல்லாம் ரோட்டு கடையில் எல்லா பொருளும் விற்கிறாங்க. இது என்ன துணி? கட்சி.
கச்சிப்பில் lens towel, lens towel, lunch சாப்பாட்டுக்கு கீழே போட்டு சாப்பிட்றதுக்கு.
ஆ, lens stove சாப்பாடுக்கு. ஆ, ஓ, எவ்வளோ அது?
ஸ்கூலு 400 ரூபா.
4.
400 ரூபா. ஃபேஸ் எடுங்க.
ஓ, 400 ரூபா.
400 ரூபா. 400 ரூபா இருக்கு, 300 ரூபா இருக்கு. எல்லா ஐட்டம் இருக்குது நம்மகிட்ட. சாக்ஸ் இருக்கு, ஸ்கூல் சாக்ஸ் இருக்கு, ஸ்கூல் சாக்ஸ் இருக்கு, ஆஃபீஸ் சாக்ஸ் இருக்கு, எல்லா சாக்ஸும் இருக்கு.
ஓகே ஓகே. ஆ, இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ரோட்டு கடை பிராட்வேல NC போஸ் ரோடு, அதாவது சவுகார்பேட்லேருந்து நம்ம இப்போ எடுத்துருக்கோம். பொருள்லாம் எல்லாமே விற்கிறாங்க பாருங்கள், எல்லா பொருளுமே விற்கிறாங்க. நல்லா கம்மியாக விற்பாங்க எல்லாம். எவ்வளோ ட்ரெஸ்ஸெல்லாம்? எவ்வளோ இது ட்ரெஸ்ஸெல்லாம் எவ்வளோ?
375 starting, 350
375. ஆ ஆ
rate எல்லாமே. எல்லாமே ஒன்று ஒன்று ரேட்டு.
ஆ, ரேட்டு என்ன என்ன எவ்வளோ விற்கிறீங்களா?
350 தான் ஸ்டார்டிங் இது. எல்லாம் தனித்தனி ரேட்டு இருக்குது. 450 இருக்குது, 550 இருக்குது, 1000 550 இருக்குது.
ஆ ஆ, 300 ருபீஸ்லேருந்து ஆரம்பம். லேடிஸ் ஒன்லி லேடிஸ் ட்ரெஸ். இது டாப்பா? அது டாப்பு. இங்கே பாருங்கள், எவ்வளோ என்னென்ன பொருள் என்ன வைக்கிறீங்க? எவ்வளோ இதெல்லாம்? எவ்வளோ இதெல்லாம்?
எல்லாம் தனித்தனி ரேட் இருக்கு.
தனித்தனி ரேட் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் வீட்டுக்கு உபயோகமான பொருள் எல்லாம்.
எல்லாம் அது கேஸ் சாவர் கூட இருக்கு.
ஆ ஆ, வீட்டுக்கு உபயோகமான பொருள் எல்லாமே இருக்குது. ஆ ஆ, கேஸ் பர்னர்.
போட்டால் இது மேலே போட்டால் காற்றுல அலைப்பாயாது.
ஓ ஓ, கேஸ் இதோ
போட்டிங்கன்னா காற்றுல அலைப்பாயாது.
இது.
ஃப்ளேமை வந்து உள்ளாடை கொடுக்கும்.
ஓ, இது வந்து காட்டில் வந்து ஏர் வந்து இதாகாது நல்லா.
அலைப்பாயாது, கேஸ் சேஃப்டி ஆகும்.
ஆ ஆ, ஓ, அந்த மாதிரி இது.
பாத்திரம் ஆடாது, வலிக்குன்னு ஓடாது.
ஓ, right, okay okay, super, okay. எவ்வளோம்மா அந்த குதிரை ரேட்டு?
குதிரை 500 ரூபாண்ணா.
500 ருபீஸு. வீட்டுக்கு உபயோகமான பொருள் எல்லாமே இருக்குது. இங்கே சாம்பிராணி போடுறது எல்லாம் இருக்குது. அந்த பொம்மை எவ்வளோம்மா? ஒயிட் கலர் பொம்மை. பொம்மை எவ்வளோ?
என்ன பொம்மைண்ணா?
இதோ அந்த பொம்மை ஒயிட் கலர் தான் 450 ரூபா ஒயிட் கலர்.
450.
ரோட்டு கடை பொம்மைங்கள்லாம் விற்கிறாங்க. சார் என்ன கடை? எவ்வளோ ரேட்டு இது பொம்மைங்கள்லாம்?
இல்லை, ரேட்டு வேறு வேறு. என்ன வேணும்? 200, 300.
100 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது பொம்மைங்கள்லாம். பாருங்கள், எல்லாமே குழந்தைங்களுக்கு 100 ருபீஸ். இங்கே பாருங்கள், இது வந்து 100 ருபீஸு. இது எவ்வளவு?
அது 450 ரூபா.
450.
இது 100 ருபீஸ்.
அது 100. அது unicorn bag 450.
ஆ,
Unicorn bag 450, 350 அப்படி தான் இருக்குது.
450 இதெல்லாம். இது வந்து 250 இந்த பொம்மை.
250, 200.
200.
எல்லாம் பெரிய பெரிய இருக்குது.
ஆ,
700 ரூவா, 600 ரூவா, 500 ரூவா.
இது 700, 700 ருபீஸ் தான். ஓகே நேயர்களே, இங்கே பாருங்கள், ரோட்டு கடை எல்லாமே எல்லா பொருளும் இருக்குதுங்க. இங்கே வந்து எல்லோரும் வந்து வாங்குங்க. இங்கே பாருங்க, ரம்பூட்டான் பழம் இருக்குது, எல்லா பழ வகைகள்லாம் இருக்குது, எல்லாமே. சோளம் இருக்குது, கொய்யாக்காய் இருக்குது. ஓகே நேயர்களே, இதோட நம்ம முடிச்சுப்போம். மீண்டும் சந்திப்போம். இங்கே பாருங்கள், இது NC போஸ் ரோடு, சவுகார்பேட். ஓகே, இதோட முடிச்சுப்போம் நம்ம. Bye bye, see you.